சத்தமாக நான் படிக்கிறது உங்களுக்கு கேட்கலையா? பொண்ணு கேட்கலாம் தான் தோணுது. அதான் இதே ஊர் தான், திருப்பூர் தான். ஓகேவா? திருப்பூர்ல வேணா வந்து பொண்ணு தேடி பார்க்குறியா? மீண்டும் அதை படியுங்கள். எதுனா சத்தமாக படியுங்கள் சகோதரி அவர்களே. பொண்ணு யாராக இருந்தாலும் நிதானமாக பேச வேண்டும். படிச்சுட்டனே, நிதானமாக பேச வேண்டும் தானே போட்டிருக்கீங்க. மீண்டும் படிச்சுட்டேன். மீண்டும் படிச்சுட்டேன்னா பொண்ணு கேட்கலாம் என்றுதான் தோணுதுன்னு போட்டிருக்காரு. எனக்கு உன்ன மாதிரி பொண்ணு வேணும். ம். அதான் இங்கே திருப்பூர் வந்து என்ன கிடைக்கும் என்ன மாதிரியே பொண்ணு. சரியா? ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணிட்டான்னா ஓங்கிறீங்க. டைம் ஆயிடுச்சு. வேறு நிலையே ஆள் இருக்கிறாங்க. சத்தமாக படிங்க சகோதரி. இருந்தாலும் நிதானமாக பேச வேண்டும் சகோதரி அவர்களே. இதை சத்தமாக படியுங்கள் சகோதரி அவர்களே. படிச்சுட்டேனோ? படிச்சுட்டேன். நான் என்ன ஏதாவது தப்பா பேசிட்டேனா? ஹாய்ங்க, வணக்கம். தளபதி யார்ப்பா தளபதி? அஜயா. புதுசாக வர்றவங்க லைக் பண்ணுங்கப்பா. என்னப்பா புரியல பரத்.
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டா? என்ன சொல்லணும்? சும்மா அக்கா. என்னப்பா எனக்கு ஒன்றும் புரியல. ஐயோ, உங்களை சொல்லவில்லை, சிலருக்கு உரைக்கட்டும். எனக்கு தெரிஞ்சதுண்ணா. நீங்க சொன்ன உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் தான் கம்முன்னு இருந்தேன். சரி அண்ணா, பாய். போயிட்டு நாளைக்கு சந்திப்போம். கணபதி அண்ணா பாய். நாளைக்கு போடுவோம் மீண்டும். அவரை தளபதின்னு சொன்னதுக்கு நான் திமுகவும் சொன்னாக்கா. அவரை தளபதின்னு சொன்னதுக்கு நான் சொன்னக்கா. ஐயோ, இதெல்லாம் இதில் வேண்டாப்பா சாமி. பேசினா தப்பு தப்பு தப்பு. சரியா? நம்ம ஜாலியாக பேசுவோம். மீண்டும் சந்தி வாழ்க்கை. கணபதி அண்ணா பாய். இல்லை, நம்ம லைவ்ல இருக்க அனைவருக்கும் பாய். நன்றி, வணக்கம். பார்த்திபன் இப்போதான் வர்றார். பார்த்திபன் ஹாய். ஒரு லைக் போடுங்க டக்குன்னு, நான் கிளம்புறேன். பார்த்திபன் இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க பார்த்திபன்? ஓகே அக்கா, லைக் போடுங்க. அவ்வளோதான், நான் முடிக்க போகிற லைவை. Miss you, miss you, miss you. Okay, நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். ஓகேவா? ம்.